வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நீங்கள் வந்து Tamil kadavul சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் எங்கள் Tamil kadavul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ. இது வரைக்கும் நம்ம போட்ட கண்டென்ட்டில் இருந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன டாபிக்னு பார்த்திங்கன்னா ho'oponopono prayer. இந்த ho'oponopono ப்ரேயர்னு சொல்லலாம், மெடிடேஷன் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். இது ஏன் இது பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அதனால் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ho'oponopono prayer வந்து எப்படி பண்ணுறது, அதனால் இது வரைக்கும் மற்றவங்க அடைந்த நன்மைகள் அதெல்லாம் பார்க்க போகிறோம். இது மாதிரி இது வந்து ஒரு ஹவாய் ப்ரேயர். ஸோ இந்த ப்ரேயரை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணால் நம்மளோட லைஃப்பை வந்து மாற்றலாம், நம்மளோட லைஃப்பில் வந்து இருக்கிற கஷ்டங்கள், நோய்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், இது எல்லாத்தையும் எப்படி ஹீல் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ho'oponopono டெக்னிக் அப்படிங்கிறது நம் இதயத்தையும் உலகத்தையும் குணப்படுத்துதல் அப்படின்னு பொருள். அதாவது நம்மளை செல்ஃப் ஹீலிங் பண்ணுறது மூலியமாக நம்ம சுற்றியுள்ள அனைவரையும் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இதோட இந்த ப்ரேயரோட நோக்கம். இதில் முக்கியமாக ஒரு நான்கு அஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாசிட்டிவ் அஃபர்மேஷன் வந்து எவ்வளோ வந்து நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றும் அப்படிங்கிறத நம்ம
சோதனைகள் வந்து பல நடத்தியிருக்காங்க. அந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதிலிருந்து கிடைச்ச ரிசல்ட்டு வச்சு தான் நம்மளுக்கு வந்து இந்த அழகான ho'oponopono prayer அதோட பவர்ஃபுல்லான இந்த மெடிடேஷனை வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம மெடிடேஷனை வந்து கைடட் மெடிடேஷனாக எடுத்துட்டு இது நூற்றி எட்டு டைம்ஸ் வந்து நம்ம மனசுக்குள்ளேயே வந்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்து இருந்துகிட்டே இருந்தோன்னா நம்ம வந்து எதை நினச்சி நம்ம வந்து அந்த ப்ரே பண்ணுறோமோ அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது அந்த பரிசோதனையிலேருந்து
ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க அந்த நான்கு பவர்ஃபுல்லான பாசிட்டிவ் அஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா I am sorry, thank you, please forgive me, I love you. இதுதாங்க இந்த சிம்பிளான நான்கு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் தான் நம்மளோட லைஃபையே மாற்றக்கூடிய வல்லமை பெற்றது அப்படிங்கிறத
சயின்டிஸ்ட்கள்லாம் பார்த்திங்கன்னா பல ஆய்வுகள் மேற்கொண்டு இதை செஞ்சுருக்காங்க. இதை பல பேர் வந்து இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கும் கூட அவங்க சில மறுபடியும் ரிசர்ச் கொடுத்து நீங்களே செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சில சோதனைகளை அவங்களேவே வீட்டில் செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சோதனைகள் என்ன அப்படின்னு நான் இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட்டு பார்த்திங்கன்னா டாக்டர் ஹியூ லென் அவர் தான் வந்துட்டு இந்த ப்ரேயர்ஸை வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் வந்து நல்ல பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து சொல்கிறப்போ எப்போவுமே நம்ம வாட்டரில் நிறைய மூலக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஹைட்ரஜன், ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லி நிறைய மூலக்கூறுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இவர் வந்துட்டு அதே மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி ஒரு பாட்டிலெல்லாம் சொல்லி வச்சுருக்காரு. அதை வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்போ பாசிட்டிவ் வேர்ட்ஸ் சொன்ன தண்ணியில் இருந்த அந்த தண்ணியை வந்து பார்க்குறப்போ அதில் இருக்க மூலக்கூறுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ளவரான ஷேப்பாகவும் ஸ்டார் போன்ற ஷேப்பு இந்த மாதிரி ஒரு ஒழுங்கான வடிவங்கள்லாம் வந்து இருந்திருக்கு. அதை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண அந்த வாட்டர் அந்த தண்ணியில் இருக்கிற மூலக்கூறுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அங்கே இங்கேயும் ஓடி ஒரு அலங்கோலமான ஒரு ஒரு வடிவத்தில் இருந்திருக்கு. அதையும் வந்து நம்மளுக்கு வந்து அதை ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு இந்த ப்ரேயர்னால் இந்த மாதிரிலாம் நடக்குது, ஸோ எல்லோரும் வந்து இந்த ப்ரேயர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கப்போ அதில் எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்து இந்த இது நீங்களாவே எடுத்துருக்கக்கூடாது அந்த ஃபோட்டோவை, அதுக்கு வந்து சான்சஸ் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கொஷின் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து நீங்களே வந்து இந்த சோதனையை வீட்டில் செஞ்சு பாருங்கள், அப்போது அதில் உங்களுக்கு தெரிஞ்சிரும், அப்போ நீங்கள் நம்பி இந்த ப்ரேயரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோதனையை வீட்டில் செய்ய சொல்லியிருக்காரு. என்ன சோதனைன்னு பார்த்தோன்னா, இப்போது நம்மள வீட்டில் வந்து சமைச்ச சாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு தான் எடுத்துக்க சொல்லியிருக்காரு. ரெண்டு பவுலில் வந்துட்டு எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற பவுலில் வந்துட்டு பாசிட்டிவான வேர்ட்ஸாக வந்து பேச சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அன்பான வார்த்தைகள் வந்து எனக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு வந்து இந்த சாதம் கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி, யூனிவர்ஸுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த சாதம் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you, அந்த மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு பவுலில் இருக்கிற ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்து நிறையா பேச சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடிக்காது, ஏன் இப்படி இருக்க, ஒரு மாதிரி கோபமாக இந்த மாதிரிலாம் பேசி ரெண்டையும் வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. ரெண்டு பவுலையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்படியே வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் பேசின பவுலில் இருக்கிற அந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அப்படியே வந்து ஒயிட்டாக இருந்ததாம். அந்த தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்களே அந்த தண்ணி வந்து அப்படியே இருந்ததாம். அதுக்கப்புறம் இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசின பவுல் ஓப்பன் பண்ணால் அந்த ரைஸ் எல்லாம் கருப்பாகி இருந்துச்சாம். ஸோ இதிலிருந்தே நம்ம வந்து பாசிட்டிவ் வேர்ட்ஸ் பேசினா என்ன நடக்கும், நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகள்கிட்ட கூட சொல்லுவாங்க, நீங்கள் போய் செடிகள்கிட்ட நிறையா பேசுங்க, அன்பாக பேசுனீங்கன்னா அது நல்லா பூத்து குலுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பாசிட்டிவ் வேர்ட்ஸ்க்கான பவரை தான் வந்து நம்மகிட்ட சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஒருத்தவங்க நோ உடம்புல வந்து நோய் வருது அப்படின்னா அதுக்கு மூல காரணம் என்னன்னு பார்த்தா நம்ம உடம்புல இருக்கிற க்ளீன் பண்ணாத அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் வந்து உடல் குறைபாடும் உடல் நோய்களும் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரேயரை யூஸ் பண்ணி நம்ம மணியையும் அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு வேலைகள் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையும் அட்ராக்ட் பண்ண முடியும். நம்ம கூட சண்டை போட்டுகிட்டே இருக்கிற மனிதர்களை கூட நம்ம பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறப்போ அவங்க வந்து நம்ம மேலே அன்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அஃபர்மேஷனான I'm sorry அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ அந்த I'm sorry அப்படிங்கிறப்போ நம்ம டெய்லி வந்து இதை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம பண்ணுற எல்லா தப்புக்கும் வந்து நம்ம சேர்த்து வந்து நம்ம யூனிவர்ஸ் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறோம். மன்னிப்பு கேட்டுகிட்டே இருப்போம் டெய்லி. அதை வந்து கண்டினியூவாக வந்து இந்த ப்ரேயரை சொல்லிகிட்டே இருக்கப்போ நம்ம டெய்லி வந்து I'm sorry I'm sorry I'm sorry அப்படின்னு சொல்கிறப்போ பிரபஞ்சத்திட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறப்ப என்னென்னா உங்களை நீங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இது நடக்கிறதுனா இது இதுக்கு எனக்கு நடந்துச்சு, இவங்க இவங்கனால தான் இது எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு என்னால் தான் இது நடந்துச்சு அப்படிங்கிற உங்களோட தவறுகளுக்கு நீங்களே பொறுப்பேற்றுக்கிறீங்க. அதை வந்து உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிரிங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு எந்த பிரச்சனைக்கும் நான் காரணம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோன்னா இப்போது இன்னும் வந்து நீங்கள் நிறையா விஷயங்களை புரிஞ்சுக்கொள்ளலை, உங்களுக்கான அந்த ஞான புரிதல் வந்து ஏற்படலை அப்படின்னு தான் வந்து அர்த்தம். உங்களுக்கு நடக்கிற பிரச்சனைக்கும் உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைக்கும் காரணம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம வந்து காரணமாக இருப்போம். அப்போது அதுக்கு அதுக்கு வந்து மன மனதார வந்து மன்னிப்பு கேட்குறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, கரெக்டாக? அதனால் நம்ம வந்து I'm sorry அப்படிங்கிறத நம்ம டெய்லி வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம்.
இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் காரணமாக இருக்கலாம். அது மாதிரி நம்ம முன்னோர்கள் செய்த தீய செயல்கள்லாம் கூட நம்ம வந்து இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கு எல்லாம் சேர்த்து நீங்கள் I'm sorry அப்படிங்கிறத வேர்டை மன்னிப்பு கேட்டிங்கன்னா, யூனிவர்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த சோல்கிட்ட வந்து கேட்கணுமோ அந்த சோல் நினச்சி, இப்போ ஒருத்தரை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்திட்டுருக்கீங்க படுத்திருக்கீங்க முதல்ல, அதை வந்து உங்களுக்கு இப்போ வந்து தெரியுது. அப்போ வந்து அந்த சோல்கிட்ட நீங்கள் மனசார உட்காந்து மன்னிப்பு கேட்டிங்கன்னா அவங்களே மாறி உங்ககிட்ட வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கிற உங்களோட நெகட்டிவிட்டி எல்லாமே உங்களை விட்டு போயிடும். அப்போது இதை வந்து நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, ஆனால் எண்ணங்கள் எல்லாமே வந்து யதார்த்தமாக தான் மாறுது. அப்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த எண்ணங்களோட பவரை பற்றி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டாக்டர் ஹியூ லென் அப்படி இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட கைதிகள்லாம் இருக்காங்க. அந்த கைதிகள்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஹோம் மாதிரி இருக்குது. அந்த ஹோமில் வந்து இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களோட பின்னணி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கொடூரமாக இருக்குது. அவ்வளோ குற்றங்கள் செஞ்சுருக்காங்க, மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள போயிட்டு யாருனாலையும் அவங்கள வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணவே முடியலை. எல்லாருமே வந்துட்டே அந்த கொஞ்சம் டாக்டர்ஸ் போகிறாங்க, திருப்பி வந்துடுறாங்க, அவங்களால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியலை. இப்படி இருக்கிறப்போ யாருமே அங்கே போகிறதுக்கு வந்து பயப்படுறாங்க. அப்போ வந்து டாக்டர் ஹியூலென் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அவங்கள குணப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து வாலண்டியராக அந்த ஹோமுக்கு போகிறாரு. அப்படி போனோடனையும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அவரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாங்க. அவர் வந்துட்டு போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு கைதிகளோடையும் ரிப்போர்ட்டையும் எடுத்து வந்து ப படிக்கிறாரு. அவங்க வந்து பண்ண என்ன என்னென்ன குற்றங்கள் பண்ணியிருக்காங்க, எதனால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த பின்னணியெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுட்டு என்ன செய்கிறாருன்னு பார்த்தா, அது வந்து ஒரு வியப்பான ஒரு விஷயம் அவர் பண்ணது. அவர் வந்து நேர்லேயே கூட அவங்க அந்த குற்றவாளிகளை வந்து மீட் பண்ணலை. இப்போ அவங்க ஒரு ரூமில் இருக்காங்க அப்படின்னா அவர் பக்கத்தில் இருக்க அறையில் இருக்கார். அறையில் இருந்துட்டு இந்த ஹோ போனோ போனோ ப்ரேயரை வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, மனதார வந்து சொல்லிகிட்ருக்காரு. இப்படி சொல்லிகிட்ருக்க இருக்க என்னென்னா, இவங்களோட இந்த மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா அந்த குற்றவாளிகள், அவங்களோட நடத்தையிலலாம் சேஞ்சஸ் நடக்குது. இப்படி சேஞ்சஸ் நடக்கிறப்போ அவங்கள அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஆச்சரியம், என்னடா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாகுது. கொஞ்ச நாளில் இவர் வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ப்ரேயரை வந்து சொல்லிகிட்டே இருக்கார். சொல்லிகிட்டே இருக்கிறப்போ அவங்க வந்து சாப்பிட்ற மாத்திரைகளோட அளவும் கூட பாதியாக வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது ஏன்னா இது ஒரு ஹீலிங் மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தன்னைத்தானே குணப்படுத்துவதன் மூலம் உலகை குணப்படுத்துறது தான் இதோட மீனிங்கு. இந்த ஹோ போனோ போனோ ப்ரேயரோட அர்த்தம்னு பார்த்தா இதுதான். அதாவது நான் வந்து அந்த அஃபர்மேஷனை எனக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க என்னை மன்னிக்கிறது மூலயமா, என்னை வந்து ஹீல் பண்ணுறது மூலயமா என்னை சுற்றி உள்ளவங்களையும் ஹீல் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு. அந்த ஹோமில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக மாறியிருக்காங்க. கடைசியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை கொஞ்ச நாளில் வந்துட்டு ஆறு மாத காலங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இந்த ஆறு மாத காலத்துக்கு அப்புறம் அந்த ஹோமே க்ளோஸ் பண்ணி அவரே வெளில அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னு பார்த்தா அங்கே வந்து நோயாளிகள் இருந்தால் தானே ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு டாக்டர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்திருக்கு. இது வந்து பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சொல்கிறேன், இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து நம்ம வந்து சாதாரணமாக சொல்லாமல் உள்ளிருந்து நம்ம வந்து சொல்கிறப்போ அதற்கான பவரே வந்து வேறு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது ஒருத்தவங்க வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறப்போ அவங்களோட வாழ்க்கையவே மாற்ற முடியும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. அது எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு அஃபர்மேஷனும் இப்போ I love you அப்படிங்கிற அந்த அஃபர்மேஷனை எடுத்துட்டோன்னா நம்ம வந்து நான் என்ன ஃபஸ்ட்டு லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். நம்மளை வந்து எப் இப்போ நம்மளை நாமே நேசிக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்கள நேசிக்கணும், கடவுள்கிட்ட வந்து நேசிக்கணும். என்னோட ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து எனக்கு அவ்வளோ முக்கியம், அவ்வளோ வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும். என்னோட இரு நான் இருக்கிற வந்து என்விரான்மெண்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த யூனிவர்ஸ் பிடிச்சிருக்கு, I love you universe அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்கிறப்போ நம்மளோட எண்ணங்கள் மாறுது, நம்ம மாறுறோம், நம்ம அழகாகிறோம், எல்லாமே எல்லாமே விஷயங்கள் எல்லாம் மாறுது. அது மாதிரி ஒருத்தர் thank you தேங்க்யூங்கிற அஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த அழகான லைஃப்பை கொடுத்ததுக்கு நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லணும். எனக்கு வந்து இந்த பிறவி கொடுத்துருக்கீங்க, இந்த பிறவியில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு வந்து நல்ல கணவர் கொடுத்துருக்கீங்க, குழந்தைகள் கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாமே எனக்கு நல்லவங்களாக இருக்காங்க, அதுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம கடவுள்கிட்ட வந்து தொடர்ந்து இந்த ப்ரேயரை வைக்க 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 நம்மளோட மனசு மாறும், நம்ம அழகாகவும், இது மூலயமா நம்ம சுற்றி இருக்க உலகத்தையும் அழகாக்குவோம். ஆமாம், ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனதார இன்னும் உருகி மன்னிப்பு கேட்குறோம். I'm sorry அப்படிங்கிறத விட இன்னமும் உருகி மனதார அந்த மன்னிப்பு கேட்குறத, அந்த பழக்கம் வந்து மன்னிப்பு கேட்குற பழக்கம் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சரியாயிரும். இதுக்கு வந்து ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட மெய் அழகன் படத்தில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு கேரக்டரில் கார்த்திக் அவங்க நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அரவிந்த் சாமி அவங்களும் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட ரெண்டு கேரக்டரும் பார்த்திங்கன்னா, ஒருத்தவங்க வந்து பழசெல்லாம் மறந்துட்டு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருப்பார். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பழசையே நினச்சிட்டு அவரையும் சந்தோஷம் இல்லாமல் மற்றவங்களையும் சந்தோஷம் படுத்தாமல் அப்படி இருப்பார். அப்போது அவர் வந்து சொல்வார், ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்கள் மொதல் வந்து இப்படி இருந்ததில்லை, நீங்கள் வந்து மன்னிச்சிருங்க. அவருக்கு வந்து அந்த சொத்து பிரச்சனையில் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அவங்கள ஏமாற்றிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மன்னிச்சிருங்க, மன்னிச்சு அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவார். சரின்னு இவரும் சொல்லுவார். அப்போது அந்த மன்னிப்பு அப்படிங்கிற அந்த குணம் வந்து வந்தனையுமே அவரோட லைஃபே மாறிடும். அவர் ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருப்பார். ஸோ இந்த படத்துலேருந்து நம்ம அந்த பாயிண்ட்டை எடுத்துக்கிட்டு நம்மளும் அதை வந்து நம்மளோட வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தணும். நம்மளை சுற்றி இருக்கவங்களும் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு வலியுறுத்தணும். நம்ம செய்கிற ப்ரேயர் மூலயமா நம்மளுக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹோபோனோ போனோ ப்ரேயரை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்க நினச்ச வேலையை அடைஞ்சிருக்காங்க. அவங்க நினச்ச வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ப்ரேயரை நீங்களும் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். டெய்லி வந்து ஒரு ஒன் not eight times வந்து இந்த ப்ரேயரை வந்து திருப்பி திருப்பி இந்த நாலு வேர்ட்ஸை வந்து உட்காந்து சொல்லுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது வந்து ஹவாயில் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்தில் கூட நிறைய வந்து நம்மளுக்கு பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற நம்மளோட முருகரோட மந்திரம் இருக்குது. அரோகரா அந்த மந்திரம் இருக்குது. இது எல்லாமே பாசிட்டிவ் வேர்ட்ஸ் தான். Thanks for வாட்சிங்.